அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Tamil Nadu municipal administration and water supply department மூலமாக வெளியாகக்கூடிய அந்த அறிவிப்புகளை நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கடந்த பிப்ரவரி மாதம் இந்த MUNICIPAL ADMINISTRATION டிபார்ட்மெண்ட்டில் உள்ள பல தரப்பட்ட வேலைவாய்ப்புகளுக்கான அறிவிப்பு வெளியாச்சு. அந்த அறிவிப்பு வெளியாகும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சம்திங் வேக்கன்சி தான் இருந்துச்சு. அப்புறம் அதை இன்க்ரீஸ் பண்ணி லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கன்சியை வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. அதுவும் உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஸோ மூணு டிபார்ட்மெண்ட்டு இதுக்குள்ளே வந்து வந்து இன்க்ளூட் ஆகுது. சென்னை வந்து மாநகராட்சி, அப்புறம் சென்னை மெட்ரோ வாட்டர், அப்புறம் வந்து MUNICIPAL ADMINISTRATION department, மூணு விதமான டிபார்ட்மெண்ட்டு இதுக்குள்ளே வந்து இன்க்ளூட் ஆகி மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு போஸ்ட்டுகளுக்கான அறிவிப்பு ஃபைனலைஸ் ஆகி எல்லோரும் எக்ஸாம் தேர்வு எழுதி முடித்து இப்போ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரிசல்ட்டு விரைவில் வரும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அமைச்சர் திரு கே என் நேரு ஐயா அவங்களும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இத்தகைய சூழ்நிலையில் இன்றைக்கி வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, அதே நம்மளுடைய MUNICIPAL ADMINISTRATION-இல் உள்ள வேலைவாய்ப்புகளை திரும்ப இன்க்ரீஸ் பண்ணி ஆர்டர் வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கண்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு வேக்கன்ஸாக வந்து கூட்டி வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி பதினோரு வேக்கன்சி திரும்ப எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறாங்க. அது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன போஸ்ட்டில் ஆட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய MUNICIPAL ADMINISTRATION-இல் மூணு வேக்கன்சியும், அப்புறம் கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் ஆறு வேக்கன்சியும் ஏஇக்கு ஆட் ஆகுது கார்பரேஷனில். அதே மாதிரி நம்மளுடைய MUNICIPAL ADMINISTRATION-இல் பதினாலு வேக்கன்சியும் ஏஇயில் முனிசிபாலிட்டியில் ஆட் ஆகுது. அடுத்து வந்து கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் ஒரு டிராஃப்ட்ஸ்மேன் வேக்கன்சி ஆட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஆறு வேக்கன்சி வந்து டவுன் பிளானிங்லேயும், அப்புறம் கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் அஞ்சு வேக்கன்சியும், MUNICIPAL ADMINISTRATION-இல் அஞ்சு வேக்கன்சியும், மொத்தம் எண்பத்தி ஏழு வேக்கன்சி வந்து ஆட் ஆகுது சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு. So greater Chennai corporation, municipality and town பஞ்சாயத்துக்கு சேர்த்து எண்பத்தி ஏழு வேக்கன்சி ஆட் ஆகுது. மொத்தம் நூற்றி பதினோரு வேக்கன்சி வந்து இதில் வந்து சேருது. இதில் ஏஇ கார்பரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒன்பது வேக்கன்சி, ஏஇ முனிசிபாலிட்டிக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு vacancy. So A E corporation, A E முனிசிபாலிட்டினா கண்டிப்பாக நம்ம சிவிலாக தான் இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. டிராஃப்ட்ஸ்மேனுக்கு ஆல்ரெடி உள்ள குவாலிஃபிகேஷன் தான். சானிட்டரி இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு தெரியும், அது வந்து ஆல்ரெடி உள்ளது தான். ஸோ வந்து இந்த நூற்றி பதினோரு வேக்கன்சி ஆடாகிறனால மீண்டும் நம்மளுடைய அந்த இது வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. நூற்றி பதினோருக்கு எக்ஸ்ட்ரா போஸ்டிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏற்கனவே இந்த டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ மொத்த வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு வேக்கன்சியாக வந்து கூட்டியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். இதில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் கூடுது அப்படின்னா MUNICIPAL ADMINISTRATION டிபார்ட்மெண்ட்லேயும் கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட்லேயும் ஏஇ கார்பரேஷன் போஸ்ட்டுக்கு ஒம்பது வேக்கன்சி. அதே diploma in municipal administration department in municipal அட்மினிஸ்ட்ரேஷனில் பதினாலு வேக்கன்சி ஏஇ முனிசிபாலிட்டிக்கு வருது. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா MUNICIPAL ADMINISTRATION டிபார்ட்மெண்ட்டில் இருபத்தி ரெண்டு வேக்கன்சியும், கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் பன்னெண்டு வேக்கன்சியும், அப்புறம் நம்மளுடைய டே டவுன் பஞ்சாயத்தில் ஒரு வேக்கன்சியும் அப்படின்னு சொல்லி மொத்தம் நூற்றி பதினோரு வேக்கன்சிக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இது வந்து ஏற்கனவே வெளியான அந்த வேக்கன்சியில் ஆடாகிறனால இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயந்தான். திரும்ப வந்து இது புதிய தேர்வில் இது ஆடாகாமல் ஏற்கனவே உள்ள தேர்வுகள் ஆடாகிறனால இதன் மூலமாக வந்து போஸ்டிங் அதிகமாக அதிகமாக வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ள, அதாவது ஒரு அடுத்த கட்டத்தில் உள்ளவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அது இந்த அறிவிப்பு தான் இன்றைக்கி வந்து MUNICIPAL ADMINISTRATION department மூலமாக அஃபீஷியலாக வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டைரக்டர் வந்து Commissioner of Greater Chennai Corporation, Director of Municipal Administration, Director of Town Panchayat, அப்புறம் டுவாட்பரோட எம்டி, அப்புறம் சென்னை மெட்ரோ வாட்டர் அதனுடைய எம்டி. ஸோ மொத்தம் அஞ்சு டிபார்ட்மெண்ட்டு தான் இதுக்குள்ளே வந்து இன்க்ளூட் ஆகி இந்த அறிவிப்பை வெளியிடுறாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த அஞ்சு டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து தான் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு வேக்கன்சிக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. So municipal administration and water supply department கீழே இந்த ஐந்து துறைகளும் சேர்த்து விடக்கூடிய அறிவிப்பு தான் இது. இது என்னான்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன எல்லா வேக்கன்சியுமே பேக்லாக் வேக்கன்சி எஸ்சி எஸ்டி மட்டும்தான். உங்களுக்கு தெரியும், பேக்லாக் வேக்கன்சினா எஸ்சி எஸ்டி பிரிவில் மட்டும்தான் வந்து அவங்க விண்ணப்பிக்க முடியும். அதனால இது வந்து கம்யூனல் ரொட்டேஷனில் வரனால ஏற்கனவே வெளியிட்ட அந்த கம்யூனலில் வந்து இது வந்து வந்து இன்க்ளூட் ஆகும். அதுக்கான அந்த அறிவிப்பை வந்து டீட்டெயிலாக அவங்க நெட்டில் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் நெட்டில் லிங்க்கில் இன்னும் கிடைக்கல பிடிஎஃப். நான் கிடச்சோடனே அதையும் நான் வந்து டீட்டெயில்டாக அந்த ஓல்டோட நான் கம்பேர் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு வெளிவந்த அறிவிப்பு இதுதான். ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.